Chera Chola பாண்டியர்கள் யாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதியமான் யாரு, வேள்பாரி யாருன்னு நம்மள பல பேருக்கு தெரியாது. இவங்களையும் சேர்த்து Kadai Elu Vallalgal மொத்தமாக 7 பேர் இருந்திருக்காங்க. அவங்களையெல்லாம் இன்னைக்கு முழுசாவே நம்ம மறந்துட்டோம்னு தான் சொல்லணும். உலகம் மறந்த அந்த Kadai Elu Vallalgal யாரு, அவங்க பின்னாடி இருக்கிற கதை என்ன, வாங்க பார்க்கலாம். Lethal eyes சேனலுக்காக தேனினும் சுவைமிக்க தமிழ் பேசும் சத்யா. அதியமான் என்று அழைக்கப்பெற்ற அதியமான் நெடுமானஞ்சி தகடூரை ஆண்ட ஒரு சிற்றரசர். இன்றைய தருமபுரி அன்றைய அதியமானின் தகடூர். சங்க புலவர் ஔவையாரை நெருங்கிய நண்பராக கொண்டவர் அதியமான். ஒரு நாள் சாகாவரம் தரக்கூடிய மிக அரிய வகை நெல்லிக்கனி ஒன்றை மலைக்காட்டிலிருந்து அதியமான் பெற்றார். அதை தான் உண்பதை காட்டிலும் ஔவையார் உண்டு நெடுங்காலம் வாழ்ந்தால் அவருடன் சேர்ந்து தமிழும் வாழும் என நினைத்து அந்த நெல்லிக்கனியை ஔவையாருக்கு பரிசளித்தார். இதனால் ஔவைக்கு நெல்லிக்கனியை கொடுத்த அதியமான் என்று போற்றப்பட்டார். வேள்பாரி பரம்பு நாட்டை ஆண்ட ஒரு சிற்றரசர். மதுரைக்கு அருகில் இருக்கும் இன்றைய பிரான் மலையே பாரியின் அன்றைய பரம்பு மலை. ஒரு நாள் முல்லைக்கொடி ஒன்று படர முடியாமல் வழியில் கிடந்ததை கவனித்தார் பாரி. வள்ளல் குணம் கொண்ட பாரி சற்றும் தயங்காமல் தன் தேரையே அந்த முல்லைக்கொடிக்கு கொடையாக கொடுத்தார். அன்று முதல் முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி வள்ளல் என்று எல்லோராலும் போற்றப்பட்டார். காரி என்று அழைக்கப்பட்ட மலையான் திருமுடிக்காரி கோவலூரை ஆண்ட ஒரு சிற்றரசர். இன்றைய கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கும் திருக்கோவிலூரே அன்றைய கோவலூர். கொடை கேட்டு வந்தவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் குதிரைகளையும் பொற்காசுகளையும் அள்ளி கொடுத்தமையால் 7 வள்ளல்களில் ஒருவராக போற்றப்பட்டார். ஓரி என்றழைக்கப்பட்ட வல்வில் ஓரி கொல்லிமலையை ஆண்ட ஒரு சிற்றரசர். கொல்லிமலை இன்றைய நாமக்கல் மாவட்டத்தில் உள்ளது. இவர் வில்லை வைத்து போர் புரிவதில் வல்லவர். நடன கலைஞர்களுக்கும் இசை கலைஞர்களுக்கும் அள்ளி கொடுத்தமையால் 7 வள்ளல்களில் ஒருவராக போற்றப்பட்டார். பேகன் என்றழைக்கப்பட்ட வையாவி கோப்பெரும் பேகன் பொதினி மலையை ஆண்ட ஒரு சிற்றரசர். இன்றைய பழனி மலையே அன்றைய பொதினி மலை. வளமிகுந்த பேகனின் பொதினி மலையில் ஒரு நாள் குளிரில் நடுங்கிய மயிலை கண்டு வருந்தி தனது ஆடையை போத்தி அதன் துயரத்தை போக்கினார். அன்று முதல் 7 வள்ளல்களில் ஒருவராக போற்றப்பட்டார். ஆய் அண்டிரன் பொதிகை மலையை ஆண்ட ஒரு சிற்றரசர். அண்டிரன் ஆண்ட மலை இன்று அகஸ்தியர் மலை என்ற பெயரில் கன்னியாகுமரி அருகில் உள்ளது. ஆய்வேளிர் குலத்தை சேர்ந்த இவருக்கு ஒரு நீல நாகப்பாம்பு அரிய ஆடையை அளித்திருந்தது. அந்த ஆடையை ஆலமரத்தின் கீழிருந்த சிவனுக்கு கொடையாக கொடுத்ததால் 7 வள்ளல்களில் ஒருவராக போற்றப்பட்டார்.
Nalli என்று அழைக்கப்பட்ட கண்டீர கோப்பெரு நல்லி கண்டீர நாட்டை ஆண்ட ஒரு சிற்றரசர். கண்டீர நாடு இன்றைய நீலகிரி மலை. வறுமையால் வாடியவர்களுக்கு முடிவில்லாத செல்வத்தை கொடையாக அளித்ததால் 7 வள்ளல்களில் ஒருவராக போற்றப்பட்டார். Kadai Elu Vallalgal பெருந்தன்மை கொண்டவர்களாக இருந்தனர். தம்மை தேடி வந்தவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் பொருள் வழங்க வேண்டும் என்ற நோக்கை கொண்டிருந்தார்கள். என்ன மக்களே, ரொம்ப ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்படி தமிழையும் தமிழ்நாட்டையும் சார்ந்து பல விஷயம் இருக்குங்க. அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் எனக்கு ஊக்கத்தை கொடுக்கும். வீடியோவை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது வரைக்கும் கொஞ்சம் தமிழ் பேசும் உங்கள் சத்யா.